Stalin தான் வராரு, விடியல் தர போறாரு, அதுதான் மக்களோட முடிவு. இருட்டா இருக்கும் வானத்துல ஒளி கீற்று ஒண்ணு பொறக்குதம்மா, வறண்டு கிடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு பொறக்குதம்மா. வாராரையா அவரே வாராரையா, கொடிய நாட்ட போறாரையா, மனசு நிரம்பி சிரிக்குதம்மா, கருப்பு சவப்பு கம்பளம் விரிக்குதம்மா. வாராரையா அவரே வாராரையா, நல்ல வாயில குத்த போறாரையா. இந்த பாட்டை தயவு செய்து திமுகவுடைய உடன்பிறப்புகள் ஒரு முறை, நாளை ஒரு முறை விக்கிரவாண்டியில போடுமாறு தாழ்மையோடு ரசிகர் மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நீ மட்டும் போட்டனு வைய, பிஞ்ச செருப்பு விளக்குமாறு கல்லு எல்லாம் வரும். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி விடியல் ஆட்சி. எது விடியல் ஆட்சி? தமிழ்நாடு முழுமைக்கும் கல்லை வெட்டி கடத்துவது விடியல் ஆட்சியா? ஸ்டாலின் போய் கேட்டிருக்காங்க, ஐயா இந்த மாதிரி கல்லுக்கு நம்ம ஆட்சியில தடை போட்டு வச்சிருக்கோம், இந்த விவசாயிகள்லாம் கல் இறக்க அனுமதி கேட்கறாங்க, கல்லுக்கு தடை போட்டுருக்கோமா? இல்லையே, நல்லா கன்னியாகுமரியில கல்ல போற வெட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க கனிம வளத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு சீமான். நீங்க கல்லுக்கு தடை போட்டுருக்குன்னு சொல்றீங்க. ஆக அந்த வகையில கல்லுக்கு தடை போடல, ஆக கல் இறக்க நான் முழுமையாக அனுமதி கொடுத்திருக்கேன்னு இருக்காரு. அந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாத இவரையெல்லாம் நாட்டுல முதலமைச்சரா வச்சுக்கிட்டு என்னத்தை சாதிக்க போறிய? எது விடியல் ஆட்சி? பட்ட பகலிலே ஒரு பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் வெட்டி கொலை செய்யப்படுவது விடியல் ஆட்சியா? இது விடியல் ஆட்சியா? எப்படி ஒருத்தர் ஒரு கூலிப்படைக்கு தைரியம் வருது? எப்படி போய் அவன் வந்து ஒரு சிசிடிவி இருக்கு, சென்னையினுடைய பிரைம் டவுன் அது, எப்படி துணிச்சல் வருது? 32 நாட்கள்ல எங்களுடைய அண்ணன் கன்னியாகுமரியில் இருந்த தக்கலை மாவட்ட செயலாளர் சேவியர் குமாரை படுகொலை செய்த அந்த குற்றவாளிகளை 32 நாள்ல நீ விடுதலை செஞ்சதால் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொள்ள தைரியம் அவனுக்கு வருது. நீ அந்த குற்றவாளிய 32 குண்டாசுல ஒரு போர்டுன்னு ஒண்ணு இருக்குங்க, அறிவுரை கழகம்னு. அது அறிவுரை கழகமா இல்ல எங்களை போன்றவர்களுக்கு சொன்னா வழக்கு போட்டுருவாங்க. வழக்கெல்லாம் இப்ப ஒண்ணும் பெரிய இது இல்ல, எங்க அண்ணன் சொன்ன மாதிரி உதிர்ற மயிருக்கு சமமா போயிருச்சு, அது வேற. ஆனாலும் எதுக்கு அந்த குண்டாஸ் போர்டு? நான் கைது செய்யப்பட்ட பொழுது குண்டாஸ் போர்டுக்கு என்னை கொண்டு போறாங்க, கொண்டு போகணும். ஜனவரி மாதம் 24ஆம் தேதி, ஜனவரி 2ஆம் தேதி குண்டாஸ், 24ஆம் தேதி குண்டாஸ் போர்டு. எவ்வளவு தொடை நடுங்கி அரசாங்கமா இருந்திருந்தா 22ஆம் தேதி வரைக்கும் குண்டாஸ் போர்டுக்கு கூட்டு போறான். 26ஆம் தேதிக்கு எனக்கு பிறகு வருகிற நம்பருக்கு கூட்டு போறான். என்னைய மட்டும் கூட்டு போல. ஏண்டா சீமான் தம்பியை பார்த்தா டவுசர்ல மூத்திரம் போற இந்த அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு நீ என்னத்தை சாதிக்க போற? 24ஆம் தேதி குண்டாசுக்கு போனா எப்படி அவன் ப்ரிப்பரா இருப்பான்? மானங்கட்ட கேள்வியை இந்த அரசாங்கத்தோட நல்லா கொதிச்சு போயிருந்தேன், கேட்பான் அப்படின்னு பயந்துகிட்டு என்னைய கூட்டு போகாம என் சார்பா ரெப்ரசன்டேட்டிவ் யார், எங்க ஐயா சேவியர் பெலிக்ஸும் கேம்பிள செல்வாவும் எங்க மனைவி மாதரசியை தயார் பண்ணி அனுப்புறாங்க.
அது பாவம் பிள்ளை என்ன பண்ணும், ஃபெயில் கொடுத்துருக்கேன், அப்பெல்லாம் கொடுக்க முடியுமா? அவர் நாட்டுடைய முதலமைச்சரே ஏத்து பேசிட்டாரு. அப்ப முதலமைச்சரை ஏத்து பேசக்கூடாதா? இடிப்பாரா இல்ல ஏமாறா மன்னன் கிடப்பார் இலானம் கெடும் என்று வள்ளுவன் சொல்றான். முதலமைச்சர்லாம் வானத்திலிருந்து பிறந்து வந்தாரா இல்ல பிறக்கும் போதே முதலமைச்சரா? முதலமைச்சர் யாரும் பேசக்கூடாதா? சவுக்கு சங்கர் பேசினா குண்டாசு, கல்யாண் ராமன் பேசினா குண்டாசு, கிஷோர் கேசமி பேசினா குண்டாசு, துரைமுருகன் பேசினா குண்டாசு, இடும்பாவனம் கார்த்திக் பேசினா குண்டாசு, போனாச்சு யார் பேசினாலும் குண்டாசு. ஆனால் கூலிக்கு கொலை செஞ்சவனை குண்டாசுல போட மாட்டாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தவனை குண்டாசுல போட மாட்டாங்க. ஏன்? காய்ச்சி வித்தவன் பூரா அவன் ஆளுக. கொன்னவன் திமுக காரனா இருந்தா செத்தவன் மேல இழிவுபடுத்து. இதான் திமுக உடைய கழக ஹைனாக்களுடைய ஃபார்முலா. கொன்னவன் திமுக காரனா இருந்தா செத்தவனை அசிங்கப்படுத்து. இப்ப ஆம்ஸ்ட்ராங் அசிங்கப்படுத்துறாங்க. அவருடைய அரசியலுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், ஆனால் 1500 வழக்கறிஞர்களை படிக்க வைத்த ஒரு சமூக சீர்திருத்தவாதி ஆம்ஸ்ட்ராங் படிக்க வச்சிருக்காரு. சாதியை வைத்து பிழைக்கிற தலைவருக்கு மத்தியிலே அந்த சாதிய சமூகத்திற்காக ஏதோ ஒரு வகையில நின்றிருக்கார். அவர் இன்னைக்கு போயிட்டார். இதுதான் விடியல் ஆட்சியா? இந்த ஒரு மாத திமுக ஆட்சியில இந்த ஒரு மாதத்துல 133 கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. 133 கொலை. இப்ப என்னை போன்றவர்கள் எப்படி அரசாங்கத்தை எதிர்த்து பேசுவது? கனிம வள கொள்ளை எதிர்த்து, ஆத்துமல் கொள்ளை எதிர்த்து, அரசனுடைய ஊழலை எதிர்த்து எவன் பேசினாலும் வழக்கு, எவன் பேசினாலும் சிறை, எவன் பேசினாலும் குண்டாசு. ஆனா கூலிப்படைய காசு கொடுத்து வழக்குது. திமுகவுக்கு தெரிஞ்சுதான் இந்த கொலை நடந்துச்சு. சத்தியம். திமுகவுக்கு தெரியாம இந்த கொலை நடக்காது. தமிழ்நாட்டுல எல்லா கொலையும் திமுகவுக்கு தெரிஞ்சு நடக்குது. இது ஒரு ஆட்சி. முதலமைச்சர் 3.5 வருஷம் ஆச்சு. 3.5 வருஷம் கழிச்சு வீடியோ கால்ல ஆக நான் முதல்வன் சொல்லுங்க, நீங்க யாரு, என்ன கேட்கறது பேசுறீங்க? ஆக கட கடன்னு கை ஆடுது. ஆக ஆக சொல்லுங்க, ராமநாதபுரத்துல இருந்து பேசுறீங்க? ஆக ராமநாதபுரமா? நிலவல ராம்நாடுன்னு சொல்ல அவர் எந்த நாடுன்னு கேட்டிருப்பாரு. ஆக உங்க பேரோட எவர் சரஸ்வதிங்கய்யா. ஆக சரஸ்வதி நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? ஐயா நான் இல்லைங்க, என் பிள்ளைதான் என் மூணாவது படிக்கிறது. இதை வச்சுக்கிட்டு வந்துட்டாங்க. அம்மாவுக்கு பிள்ளைக்குமே வித்தியாசம் இல்ல. இவர்கிட்ட போயிட்டு நீங்க கல்லுக்கு இறக்க நீங்கள் அனுமதி வேண்டும், பதநீர் இறக்க அனுமதி வேண்டும். யா பதனியை கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஸ்கிரிப்ட் தான். பாதிரிமார்கள் எங்க கிட்டையும் பாதிரிமார் இருக்காங்க, தமிழ் தேசிய பாதிரிமார்கள், உண்மையான பைபிளை படிச்ச பாதிரிமார்கள், இயேசுவின் வழிவந்த பாதிரிமார்கள், உண்மையாக கிறிஸ்தவ மதத்தின் மார்க்கத்தின்படி நடக்கூடிய பாதிரிமார்கள் எங்களுடைய அண்ணன்மார்கள். ஆனா அங்க ஒரு 4-5 செட்டப் பாதிரிமார் தூக்கி வச்சிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு அக்கா கனிமொழி எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. பனை ஏறக்கூடிய எங்களோட அண்ணன்மார்கள் உட்கார்ந்துருக்காங்க. நல்ல ஓலையை புடைச்சு கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் ஸ்கிரிப்ட், அது வரைக்கும் ஸ்கிரிப்ட் சூப்பரா போய்கிட்டு இருக்கு. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்குமா இது? கருணாநிதி மகனாச்சு இல்ல, எதை அது ஓவர்லப் பண்றேன்னு சொல்லுவாங்க. நடிக்கும் போது ஓவர்லப் பண்ணி நடிப்பாங்க அப்படின்னு. ஓவரா போறாங்க. 10 ரூபா கொடுத்தா 500 ரூபாய்க்கு நடிப்பாங்க. அது மாதிரி நம்ம மனோரமா அம்மா, நம்ம ஐயா சிவா அவங்களாம் கூட நடிப்பாங்க. ஆனாலும் கூடுதல் அது மாதிரி ஐயா கொடுத்துட்டாங்க. பதனியை பொத்துனாப்புல குடிச்சு வந்திருந்தா ஒண்ணும் இல்ல, ஸ்கிரிப்ட் நல்லா இருந்திருக்கும். ஆக அந்த வகையில இதுகிட்ட இடிப்பா இருக்கு, சக்கரை போடுவீங்களா?
பதனியில சக்கரை போடுவான்னு கேட்கக்கூடியவன்ட்டு நீ போய் நாட்டை கொடுத்துட்டு நீ கல்லிறக்க அனுமதி கொடு, பதனியருக்கு அனுமதி கொடு, எனக்கு தென்னம்பால் வேணும் பணம்பால் வேணும். உனக்கு தென்னம்பால் கிடைக்காது, பணம்பால் கிடைக்காது, உனக்கு செத்தா நாளைக்கு பால் தான் கிடைக்கும். கொடுமை. தண்ணி மேல லாரி ஏத்துறாருங்க ஒருத்தர். அவர் நாட்டினுடைய முதலமைச்சரா இருந்தா நாடு விளங்குமா? ஹைட்ரோ கார்பன் சொல்றதில்ல, ஹைட்ரோ பைட்டுங்கிறாரு. பொள்ளாச்சியில பாலியல் பலாத்காரம் நடந்துச்சு. ஆக பொள்ளாச்சியில பாலியல் பலகாரம் நடத்திருக்காங்களேன்றாரு. பாலியல் பலகாரமா? அங்க என்ன வடையா சுட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க? அப்ப யார்கிட்ட ஆட்சி வரணும்? யார்கிட்ட ஆட்சி வரணும்? ஒரு அன்பான சர்வாதிகாரிட்ட ஆட்சி வரணும். தவறு செய்தவன் பிடிப்பது காவல்துறையின் வேலை அல்ல, குற்றம் நடப்பதற்கு முன்பு தடுப்பதுதான் காவல்துறையின் வேலை என்று இந்தியாவிலே ஒரு தலைவர் ஒரு சிறந்த காவல்துறை உருவாக்கும் என்று சொன்னது நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். நீங்க நினைச்சிருக்கீங்களா காவல்துறை நமக்கு எதிராக இருக்குன்னு? தம்பி தங்கச்சி அபிநயாக்கு தெரியும் இந்த விக்கிரவாண்டியில காவல்துறை எப்படியெல்லாம் செயல்பட்டது என்று எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாடு முழுக்க காவல்துறை எப்படி செயல்படுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலே காவல்துறையில் இருக்கக்கூடிய அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் நம்முடைய மாமன்மார்களும் சித்தப்பா பெரியப்பா மார்களும் காமராஜருக்கு பிறகு ஒரு நேர்மையான தலைவனுக்கு சல்யூட் போட காத்திருக்காங்க. மொல்லமாரிக்கும் உடிச்சவைக்கும் கேப் மாரிக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவனுக்கும் ஆத்துமலை கொள்ளையடிப்பவனுக்கும் கனிம வளத்தை கொள்ளையடிக்கும் ஊழல் பேரழிக்கும் சல்யூட்டு போட்டு சல்யூட்டு போட்டு அவன் நரம்பெல்லாம் சுண்டி போச்சு. உண்மையிலேயே இன்றைக்கு கம்பீரம் சரத்குமாரை பார்த்துட்டு, சிங்கம் சூர்யாவை பார்த்துட்டு, சாமி விக்ரம பார்த்துட்டு, வாழ்று வெட்டிவேல் சத்யராஜை பார்த்துட்டு, சினிமாவை பார்த்துட்டு நேரடியா போலீஸுக்கு வந்த அத்தனை பேரும் வெறப்பா நிக்கிறான். அவன் சட்டைக்கு மட்டும் கஞ்சி போடல, உள்ளேயும் கஞ்சி போட்டிருக்கான். காவல்துறையிலையும் கிட்டத்தட்ட 70 விழுக்காடு நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். 2026 நீ பாப்ப, நீ ஒரு சகாயத்தை பார்த்திருக்கிற, ஒரு இறையன்பை பார்த்திருக்கிற, ஒரு சைலேந்திரபா பார்த்திருக்க. 34 மாவட்டத்துக்கும் 34 சைலேந்திரபாபு கமிஷனராக அண்ணன் சீமான் போடுவார். 34 மாவட்டத்துக்கும் 34 இறையன்புகளை சகாயங்களை அண்ணன் சீமான் போடுவார். இருக்காங்க, ஐடென்டிஃபை பண்ண ஆள் இல்ல. தலைவன் எவ்வளியோ தொண்டன் எவ்வளி. தலைவன் நேர்மையா இருந்தா தொண்டன் நேர்மையா இருப்பான். அப்படி ஒரு காலத்தை உருவாக்கணும். இந்த விக்கிரவாண்டி மண்ணிலே வாழ்கிற மக்கள் எங்க கொடுத்துருக்காங்க பாருங்க கூட்டத்தை, எங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமா, ஊருக்கு புறமா அப்படி நின்று பேசிட்டு போங்கப்பான்னு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் உள்ள வராரு. அப்படியே உள்ள வந்து அப்படி அப்படியே பேசி புரட்சி தீய பத்த வச்சிருவாரு. அப்படியே வன்னியரையும் படையாட்சியும் கட்டி பிடிச்சி கலங்க வச்சிருவாரு. தேவரையும் தேவேந்திரையும் சண்டை போடாம தடுத்துருவாரு. இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையை பேசி அப்படியே கட்டி பிடிக்க வச்சிருவாரு. அப்படியே நேரா மேல்பாதி கிராமத்தை கூட்டு போய் திரௌபதி அம்மன் கோயில் பூட்டை உடைச்சி அப்படியே ரெண்டு பேரையும் உள்ள கூட்டு போயிருவாரு. அப்படியே வேங்க வயல் மலம் கலந்த தண்ணியை துருதிக்கு போட்டு நல்ல தண்ணியை ஊத்திடுவாரு. அப்படியே சாலைகளை போட்டு கழிவறையை கொடுத்து பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சு வேலை கொடுத்து சம்பளம் கொடுத்து உயர்த்திடுவாரா? விளையாட்டு பிள்ளைய கொண்டு விளையாட்டு துறைக்கு போட்டு வச்சிருக்காங்க. செங்கலையும் முட்டையும் தூக்கி தெரியுது.
இப்ப 40 நாள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து லண்டன் போற, இது அமெரிக்கா போறாப்பிலையா. என்ன இந்த அன்னியன் படத்துல சார்லி வந்து படுத்திருப்பாரு, விக்ரம் வந்து கேட்பாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. டயர்டா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். எதனால ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கீங்க? ரெஸ்ட் எடுத்து டயர்டாயி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். சேம் முதலமைச்சர் ஸ்டாலின், எதுக்கு அமெரிக்கா போறீங்க? டயர்டாயி அமெரிக்கா போறேன். ஏன் டயர்ட் ஆயிட்டீங்க? ரொம்ப ரெஸ்ட் எடுத்ததுனால டயர்ட் ஆயிட்டேன், அதனால அமெரிக்கா போறேன். அவர் அமெரிக்கா போறதுனால இவருக்கு பொறுப்பு முதலமைச்சராக இவர் கொடுக்க போறான். அவராலே ஒண்ணும் செய்ய முடியல, இவர் வந்து என்ன செய்ய போறான்னு வரட்டும். எங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் தான் தேவைப்படுது, இந்த மாதிரி பீஸ் தான் தேவைப்படுது. ஏன்னா இறங்கி அடிச்சு விளையாட வேண்டிய களம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால உற்சாகமா வேலை செய்வோம். இந்த சட்டமன்ற தேர்தலில் எப்படி வேலை பார்த்தோமோ அதே போல 9ஆம் தேதிக்கு பிறகுதான் நாம் ஒவ்வொரு கிராமங்களையும் வேலை பார்க்கணும். அண்ணன் அன்பு கட்டளை கொடுத்திருக்காரு, தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி புலிக்கொடி பறக்காத கிராமங்கள் இருக்கக்கூடாது. நான் தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியுடைய கிளை இல்லாத கிராமங்கள் கூடாது. 12,500 கிராமத்துக்கும் அண்ணன் சீமான் வருவாரு. கிளைகளை கட்டுவோம், 26 கோட்டையை பிடிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.